Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசியல்ல மிகப்பெரிய திருப்பம் ஒன்று நடக்க போகுதுங்க. அதாவது பாஜக வர்சஸ் திமுக அப்படின்னு பல காலமா தமிழக அரசியல் கொஞ்சம் கொஞ்சமா மெருகேற்றப்பட்டு கொண்டு வந்தது எல்லாருக்குமே தெரியும். பட் இப்போது நேரடியாக திமுகவை ஒரு இடத்துல பணிய வச்சிருக்கு பாஜக அப்படின்றது தான் இப்போ ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்கு. தமிழகத்துல இருக்கிற அனைத்து அரசியல் விமர்சகர்களும் ஆச்சரியத்தோட பார்க்குற ஒரு விஷயம் இதுவாக தான் இருக்குது. காரணம், பாஜக என்ன பண்ணாலும் அதுக்கு திமுக அசால்ட்டா வந்து ஒரு கவுண்டர் கொடுக்கும். சொல்ல போனா நிறைய இடத்துல திமுக தான் கவுண்டர் வந்து ஃபர்ஸ்ட் வைக்கும். அதை டிஃபெண்ட் பண்ற விதமாக தான் பாஜக எப்பவுமே செயல்பட்டு கொண்டிருப்பாங்க. முறையா ஒரு அடியை பாஜக வச்சிருக்கு அண்ட் டிஃபென்சிவ் மோட்ல திமுக போயிருக்குது அப்படின்னு தான் பார்க்கணும். தமிழக பாஜக பொறுத்த வரைக்கும் annamalai அவர்கள் தான் எப்பவுமே அந்த அட்டாக்கை லீட் பண்ணுவார். அட்டாக்குன்னு சொல்றதை விட எப்பவுமே வைக்கிற அட்டாக்குக்கு டிஃபென்ஸையும் கவுண்டரையும் தான் annamalai வைப்பார். பட் முறையா annamalai அவர்கள் இறங்கி அடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. அண்ட் திமுகவோட கவர்மெண்ட் தரப்புல இருந்து அதற்கான பதிலும் வந்திருக்குது அப்படின்னு தான் பார்க்கணும். annamalai அவர்களை பொறுத்த வரைக்கும் ப்ரெஸ் மீட்டெல்லாம் தெரிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி அறிக்கைகளும் காரசாரமாக இருக்கும். பட் இப்போ இந்த முறை அவர் கொடுத்திருக்கிற ஒரு சவால் அப்படின்றது திமுகவுக்கே மிகப்பெரிய தலைவலியாக இருக்க போகிறது. இந்த சவாலை எப்படி திமுக மீண்டு வரப்போகிறது, இந்த சவாலை எதிர்கொண்டு எப்படி ஜெயிக்க போறாங்களா, இல்லை சமாளிக்க போறாங்களா, பேக் ஃபோர்ட்டுக்கு போக போறாங்களா, மக்கள் கிட்ட எப்படி அதை கொண்டு போய் சேர்க்க போறாங்க அப்படின்றது தான் ஒட்டுமொத்த Tamil Nadu டின் எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அதாவது கொங்கு மண்டலத்தை சார்ந்தவங்களா நீங்க இருந்தீங்கன்னா நிச்சயமா அத்திக்கடவு அவிநாசி திட்டம் இந்த பேரை வந்து கேட்காம உங்களால் இருந்திருக்க முடியாது. ஒவ்வொரு தேர்தலிலுமே அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை நாங்கள் நிறைவேற்றுவோம் அப்படின்ற மேனிஃபெஸ்டோ வந்து டிஃபால்ட்டாக இருக்கும். நீங்கள் எதை சொல்றீங்களோ இல்லையோ, நாங்கள் இந்த திட்டத்தை நிறைவேற்றுவோம் அப்படின்ற வார்த்தை ஒவ்வொரு அரசியல் கட்சியோட எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோலையும் நிச்சயமாக இருக்கும். பல ஆண்டு காலமாக மக்களுக்கு இது கேட்டு கேட்டு புளிச்சு போச்சு அப்படின்னு தான் சொல்லணும். குறைந்தபட்சம் அடிக்கல்லாவது நாட்டுவாங்களா அப்படின்னு இருந்தபோது தான் கடைசியாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து முதலமைச்சராக இருந்தபோது அதற்கான அடிக்கல் நாட்டப்பட்டது. திமுக அதிமுக அப்படின்ட்டு மாறி மாறி கட்சிகள் வந்தாலும் காட்சிகள் மாறவில்லை, ஆட்சிதான் மாறுகிறது அப்படின்ற அளவுக்கு தமிழக மக்கள் வெறுத்து போன ஒரு திட்டம் தான் இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டம். பட் முதல் முறையாக பாஜக இது வந்து மிகப்பெரிய அரசியல் பிரச்சனையாக இருக்க போகுது அப்படின்றது மட்டும் நம்மளுக்கு நல்லாவே தெரியுது. காரணம், annamalai அவர்கள் சமீபத்தில் இந்த திட்டத்தை நிறைவேற்றணும்னா நான் எந்த அளவுக்கு வேணாலும் எக்ஸ்ட்ரீம் அளவுக்கு வேணாலும் நான் போவேன் அப்படின்ற அளவுக்கு ஒரு முடிவு எடுத்திருக்காரு. சொல்ல போனால் ஆகஸ்ட் 20ஆம் தேதியிலிருந்து உண்ணாவிரதத்தை தொடங்க போறதா annamalai அவர்கள் அறிவிச்சிருக்காரு. இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா annamalai அவர்கள் பலவிதமான போராட்டங்களை வந்து தமிழக அரசியல் வந்து அறிவிச்சிருக்காரு. சில போராட்டங்கள் வெற்றிகரமாக முடிஞ்சிருக்கு, சில போராட்டங்கள் கேலிக்கும் கிண்டலுக்கும் கூட உள்ளாகி இருக்குது. பட் எப்பவுமே annamalai தன்னை சுற்றி அந்த பரபரப்பான ஒரு விஷயத்தை வைத்துக் கொண்டே இருக்கிறார். முதல் முறையாக திமுகவுக்கு எதிராக உண்ணாவிரத போராட்டத்தை வந்து அறிவித்திருக்கிறார் annamalai.
எப்பவுமே annamalai அவர்கள் பண்ற போராட்டம் வந்து இவர் இதுக்காக கண்டிப்பா ஏதாவது சொல்லுவாரு, போராட்டம் பண்ணுவாரு அப்படின்றதுக்காக திமுக எப்பவுமே தயார் நிலையில தான் இருந்திருக்கும். பட் அவங்களே இந்த முறை உண்ணாவிரதம் அளவுக்கு ஒரு போராட்டத்தை annamalai அனௌன்ஸ் பண்ணுவாரு அப்படின்ட்டு எதிர்பார்க்கல அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா எதிர்பார்க்காம ஒரு அடி அடிச்சாதான் அரசியல்ல எதிரியை வீழ்த்த முடியும் அப்படின்றத annamalai அவர்கள் நல்லாவே புரிஞ்சு வச்சிருக்காருன்னு தான் சொல்லணும். இந்த உண்ணாவிரதம் அப்படின்றது சக்சஸ் ஆச்சுன்னா நாளாக நாளாக அதோட வீரியம் அதிகமாகும் போது நிச்சயமாக annamalai மீதும் பாஜக மீதும் ஒரு மிகப்பெரிய எழுச்சி வரும் அப்படின்றதுல வந்து மறுக்கருத்துக்கே இல்லை. பலவிதமான போராட்டங்கள், பலவிதமான ஹிஸ்டாரிக்கல் விஷயங்கள் எல்லாம் இந்த உண்ணாவிரதம் மூலமாக தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு அப்படின்றத பார்க்குறோம். ஒருவேளை இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை நிறைவேற்றும் அளவுக்கு அரசுக்கு இந்த உண்ணாவிரதம் ஒரு அழுத்தம் கொடுக்கும் பட்சத்தில் அது annamalai அவர்களுடைய கேரியரில் ஆகட்டும் இல்லை தமிழக பாஜகவின் வரலாறிலையும் ஒரு மிகப்பெரிய மைல்கல் சாதனையாக இருக்கும் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. annamalai அவர்கள் இந்த உண்ணாவிரதத்தை அறிவிச்சதுலேருந்து திமுக தரப்பு ஆடி போயிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். முதல் ரியாக்ஷனாக வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சர் muthusamy அவர்கள் இதற்கான ரியாக்ஷனை கொடுத்திருக்காரு. டைரக்டா ஸ்டாலின் அவர்கள்கிட்டருந்தே பதில் வரலைனாலும் தன்னுடைய முக்கிய அமைச்சர்கள் மூலமாக இதற்கான பதிலை தமிழக அரசு, திமுக அரசு கொடுப்பதாக தான் அரசியல் விமர்சகர்கள் கருதுகிறார்கள். அமைச்சர் muthusamy என்ன சொல்றாருன்னா, டைரக்டா annamalai கிட்டேயே ஒரு கோரிக்கை வைக்கிறார். உண்ணாவிரத அறிவிப்பை annamalai அவர்கள் திரும்ப பெற வேண்டும் அப்படின்னு அவர் சொல்றாரு. அத்திக்கடவு திட்டத்திற்கு வந்து உண்ணாவிரத அறிவிப்பை வந்து annamalai கொடுத்திருக்காரு, அதை திரும்ப பெறணும். ஆகஸ்ட் 15ஆம் தேதி கீழ்பவானியிலிருந்து தண்ணீர் திறந்துவிட்ட 10 நாட்களுக்குள் அடுத்த கட்ட பணிகள் தொடங்கும் அப்படின்னு உறுதியும் கொடுத்திருக்கிறாரு அமைச்சர் அவர்கள். ஆகஸ்ட் 20ஆம் தேதி உண்ணாவிரதம் வந்து தொடங்கும் அப்படின்னு annamalai அறிவிச்சிருக்கிற நேரத்துல 15ஆம் தேதி நாங்கள் தண்ணி திறக்கிறோம், அதுக்கடுத்து 10 நாள் 25ஆம் தேதியே அடுத்த கட்ட பணிகளை நாங்கள் தொடங்குகிறோம் அப்படின்னு அமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்கிறது பாஜகவுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியாகவும் திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு செட்பேக் ஆகவும் தான் இருக்கிறது. ஒருவேளை திமுக இதை முதல்லயே அனௌன்ஸ் பண்ணி நாங்கள் இதெல்லாம் பண்ண போகிறோம், காலம் காலமாக காத்து கிடந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டம் செயல்பாட்டுக்கு வரப்போகிறது அப்படின்னு ஒருவேளை திமுக முதலில் அனௌன்ஸ் பண்ணியிருந்தா முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாசான இமேஜ் கிடைச்சிருக்கும். ஆனால் annamalai அவர்கள் முந்திக் கொண்டு போராட்டத்தை அறிவித்திருக்கிறார். அதுவும் உண்ணாவிரத போராட்டம் போது அண்ணாமலையோடைய இந்த அதிரடி அரசியல் காரணமாகத்தான் இந்த திட்டமே இப்போது செயல்பாட்டுக்கு வரப்போகிறது அப்படின்ற பிராண்டிங்கை நிச்சயமாக தமிழக பாஜக எடுக்கும் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இன்னும் சொல்ல போனால் இது annamalai அவர்களுடைய அரசியல் பாதையில் ஒரு மைல்கல்லாக இருக்க போகிறது அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டம் நிச்சயமாக நிறைவேறணும் அப்படின்றது தான் நம்மளுடைய ஆசை. அது பாஜக செய்கிறதா, பாஜகவின் அழுத்தம் மூலமாக திமுக செய்கிறதா, இல்லை திமுகவே வந்து செய்கிறதா, அதிமுக செய்கிறதான்றதை பற்றி நம்மளுக்கு எந்த கவலையும் கிடையாது. மக்களுக்கு நல்லது நடந்தால் போதும் அப்படின்ற ஒரு எண்ணம் தான் நம்மளுக்கு இருக்கிறது. உங்களை பொறுத்த வரைக்கும் annamalai இது பண்ணது ஒரு ஸ்மார்ட்டான மூவ்னு நினைக்கிறீங்களா, ராஜதந்திரம்னு நினைக்கிறீங்களா, இல்லை அதிரடியான அரசியல்னு நினைக்கிறீங்களா?
திமுக பேக் ஃபுட்டுக்கு போயிருக்குன்னு நினைக்கிறீங்களா? பாஜக ஒரு படி முன்னேறி திமுகவை வந்து அடிக்க ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.